கஷ்டம் வந்து பகவானை பஜிக்கிறவனுக்கும் பக்தன்னு பேரு, சௌக்கியம் வேணும்னு பகவானை பஜிக்கிறவனுக்கும் பக்தன்னு பேரு. இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லுவா, மோட்சம் வேண்டாம்னு சொல்லுவாளான்னா, அவர்கள் பகவான பரமேஸ்வரனை பூஜை பண்ணின இந்த நாயன்மார்கள் எப்பேற்பட்டவர்கள்னா மோட்சமும் வேண்டாம்னு சொன்னவர்கள். எல்லாரும் வைகுண்டம் வரணும்னா என்னோட சரையூல இறங்குங்கோன்னு நான் பகவான். இந்த பக்திங்கிறது பகவானை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுங்கிற அந்த சதா அந்த நினைப்பு இருக்கு பத்தியில, அந்த நினைப்பு. நாலு வகை பக்தன்னு சொன்னேன்னா அது இங்க சொல்லல, பகவான் பகவத்கீதையில சொல்றான். சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுகிருதினோ அர்ஜுனா ஆர்த்தோ ஜிக்ஞாசு ரத்தார்த்தி ஞானீச்ச பரதர்ஷப. அது சுருக்கமா சொல்லிட்டு போயிடுறேன். கஷ்டம் வந்து பகவானை பஜிக்கிறவனுக்கும் பக்தன்னு பேரு, சௌக்கியம் வேணும்னு பகவானை பஜிக்கிறவனுக்கும் பக்தன்னு பேரு, ஞானம் வேணும்னு பகவானை பஜிக்கிறவனுக்கும் பக்தன்னு பேரு, ஒண்ணும் வேண்டான்னு பஜிக்கிறவனுக்கும் பக்தன்னு பேரு. கஷ்டம் வந்து பஜிக்கிறவனுக்கு ஆர்த்தன்னு பேரு, சௌக்கியம் வேணும்னு பஜிக்கிறவனுக்கு அர்த்தார்த்தின்னு பேரு, ஞானம் வேணும்னு பஜிக்கிறவனுக்கு ஜிக்ஞாசுன்னு பேரு, ஒண்ணு வேண்டான்னு பஜிக்கிறவனுக்கு ஞானின்னு பேரு. கஷ்டம் வந்து பகவானை பஜிக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு கோவில்ல கூட்டமே அதனாலதான். சௌக் எல்லாம் இருக்கு, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளங்கள்லாம் கிடையாது. இருந்தாலும் எனக்கு ஒரு பேர குழந்தை பிறக்கணும், எனக்கு உத்தியோகத்துல ஒரு உயர்வு வேணும், இது மாதிரி ஒரு பிரார்த்தனைக்காக பகவானை பஜிக்கிறோமே, இதுக்கு அர்த்தார்த்தின்னு பேர். எனக்கு கஷ்டமும் இல்லை சௌக்கியமும் வேண்டாம், எனக்கு ஞானம் வேணும், நான் மோட்சத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக பகவானை பஜிக்கிறதுக்கு ஜிக்ஞாசுன்னு பேர். இந்த மூணும் நமக்கு புரியும். ஒண்ணும் வேண்டான்னு பஜிப்பாளா யாராவது? ஒண்ணும் வேண்டான்னு பஜிப்பாளா? பஜிப்பார்கள். கேடும் ஆக்கம் அழகா சொல்றார் சேக்கிழார் பகவத்கீதையில சொல்றதை அப்படியே எடுத்து சொல்றார். கேடும் ஆக்கமும் கெட்ட தெரிவினார் ஓடும் செம்பொன்னும் ஒக்கவே நோக்குவார் கூடும் அன்பினில் கும்பிடலே அன்றி வீடும் வேண்டாம். அவர்கள் பகவான பரமேஸ்வரனை பூஜை பண்ணின இந்த நாயன்மார்கள் எப்பேற்பட்டவர்கள்னா மோட்சமும் வேண்டாம்னு சொன்னவர்கள். இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லுவா, மோட்சம் வேண்டாம்னு சொல்லுவாளான்னா சொல்லியிருக்காளா அப்படின்னா, எல்லாரும் வைகுண்டம் வரணும்னா என்னோட சரையூல இறங்குங்கோன்னு நான் பகவான். ஆஞ்சநேயர் அப்படியே நின்றுட்டார்.
எல்லாரும் புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராச்சரம் எல்லாம் நற்பாலுக்கு உயிர்த்தனன் நான்முகன் பெற்ற நாட்டுளே அப்படிங்கிறார் ஆழ்வார். கற்பார் ராமபிரானை எல்லால் மற்றும் கற்புறோங்கிற பாசுரத்துல சொல்லும் போது புற்பா முதலா புல் எறும்பாதி ஒன்றின்றிய ஒண்ணு மிச்சம் கிடையாது. எங்க தாத்தா சொல்லுவார், மொசுக்கட்டை மரவட்டை நந்தியாவட்டை ஜம்பரந்தி எல்லாம் வைகுண்டம்னா. எல்லாம் பரிணாம வளர்ச்சியில எப்ப மனுஷனாகி அதுக்கப்புறம் எப்ப சித்த சுத்தி அடைஞ்சு எப்ப ஞானத்தை அடைஞ்சு எப்ப மோட்சத்தை அடையிறது, ஜாக்பாட் மாதிரி ஒரே நாள்ல பகவான் தூக்குறேங்கிறான். அதனால எல்லாம் இறங்கி கொடுத்தோம். ஆஞ்சநேயர் மட்டும் நிற்கிறார். நீ வரலையான்னா எனக்கு வைகுண்டம் வேண்டாம்னா. ஏ பாவோ நான்யத்திர கச்சதி, நீங்க வைகுண்டத்துல இப்படி இருப்பேலான்னா. இப்படின்னா எப்படி? சிரமுகுட குண்டல திலகச்சாரு உதார அங்க விபூஷணம் ஆஜானுபுஜ சரச்சாபதர சங்கிராமஜித கர. அந்த த்வி அந்த ரெண்டு கையோட திரிபங்கியான சரீரத்தோட மூன்று வளைவுகளோட ஒரு கையில வில்லோட ஒரு கையில அம்போட ஒரு கருண ததும்பிய கண்களோட அபாத மஸ்தகம் அழகான ஒரு சரீரத்தோட அப்படி நிக்கிறேலே, இப்படி இருப்பேலா வைகுண்டத்துல? என்ன இப்படி இருக்க மாட்டேன்னா வேண்டாம், வீடும் வேண்டாம். அதுக்கு சாந்த அதுக்கு அது அது வந்து பக்தர்கள்ல ஞானின்னு பேர். இந்த பக்திங்கிறது பகவானை பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணுங்கிற அந்த சதா அந்த நினைப்பு இருக்கு பத்தேல, அந்த நினைப்பு, அந்த பகவான் மேல உள்ள அன்பு, அந்த அன்போட நாம் எதை செஞ்சாலும் அது பக்தியாகும். அது எப்படிங்கிறதுக்கு அடுத்த ஸ்லோகம் ஒரு நிமிஷத்துல முடிச்சுடுறேன். மார்காவர்த்தித பாதுகா பசுபதே அங்கஸ்ய குர்ஜாயதே கண்டூஷாம்பு நிஷேச்சனம் குருவிபோ திவ்யாபிஷேகாயது கிஞ்சித் பக்ஷித மாம்சசேஷகபலம் நவ்யோபஹாராயதே பக்தி கிம் நகரோதி. சிவானந்த லஹரி.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.